நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்னென்னா auto driver versus taxi, bike டாக்ஸின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அதில் கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருமே பைக்கு டாக்ஸிக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாங்க. பட் எனக்கு என்னென்னா, அவங்களுக்கு சௌரியமாக இருக்குது bike taxi. ஸோ நானுமே அதிகமாக பைக்கு தான் யூஸ் பண்ணுவேன். என்னென்னா அவங்க வரதுக்கு லேட் ஆகும், அதிக அமௌண்ட் ஆகும்னு சொல்லிட்டு bike taxi இருந்தால் உண்மையவே வித்தின் ஒரு 3 மினிட்ஸ் 4 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம எங்கே இருந்தாலுமே ரீச் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த இதில் அவங்க பாராட்டி ஆகணும். என்னென்னா இப்போ எல்லாருமே கமெண்ட்ஸில் கூட அதிகமாக பார்த்தீங்கன்னா பைக்குக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே ஓகே தான். ஸோ என்னுடைய கன்சர்ன் என்னென்னா, நீங்கள் ஒரு சாதாரணமாக, நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல, நீங்கள் ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட நீங்கள் போய் பேசுனீங்க அப்படின்னாவே தெரியும். ஸோ அவங்க எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காங்க, ஸோ அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, அவங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுமை இருக்கும், அவங்களுக்கு ஒரு சுமை இருக்கும். ஸோ அது ஆட்டோ டிரைவருக்கு அதிகமாகவே இருக்கும். என்னென்னா அவங்க டெய்லியும் 1000 2000 சம்பாதிச்சாதான் அவங்க பெட்ரோல் போக, வீட்டு சாமான் போக, இதில் தாண்டி இன்சூரன்ஸு, எஃப்சி வருஷம் ஆனால் கிட்டத்தட்ட 80,000லேருந்து 90,000 வரையும் எஃப்சி பார்க்குறாங்க. ப்ளஸ் வந்து இது இந்த லைசன்ஸ், அந்த பேட்சுக்கான அமௌண்ட், இது எல்லாமே இருக்குது. ஆனால் இது எல்லாமே பைக்குக்கு கிடையாது. புரியுதுங்களா இல்லையா? எதுக்காக இவ்வளோ கோவப்படுறாங்க, எதுக்காக இவ்வளோ போராட்டம் வெடிக்குது அப்படின்னா, இது எல்லாமே ஆட்டோ ஓட்டுநருக்கு இருக்குது. பட் அவங்களோட இவங்க கம்மியாக தான் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படி? ஒன்று அவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணுங்க, இல்லையா எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க. ஸோ இதுதான் அவங்களோட பெரிய கன்சர்னாக இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் பெரிய போராட்டம், நேற்று கோயம்புத்தூர் லட்சுமி மில்ஸ் அந்த சைடில் ஏதோ போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அங்கங்கே போராட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது எல்லாமே ஒரு, ஏன்னா இவங்களையும் வறுமையில் தான் இருக்குது. இப்போ bike taxi யார் ஓட்டுறாங்க? பெரிய கோடீஸ்வரன் பணக்காரனாக ஓட்டுறாங்க? இல்லை, இல்லாத ஒரு ஏழைங்க தான் ஓட்டுறாங்க. ஆட்டோ ஓட்டுநர் யார்? அவனு எனக்கு பெரிய கோடீஸ்வரன் லட்சாதிபதியாக ஓட்டுறான் கிடையாது. எல்லாருமே ஏழைங்க தான். ஸோ அவங்களுக்கு சரிபாதியாக பிரித்து கொடுக்கணுன்றது தான் என்னுடைய கன்சர்ன். இதில் வந்து இல்லை ஆட்டோ driver ரொம்ப கஷ்டப்படுறாரு. நான் எதுக்காக ஆட்டோ driver சொன்னேன் அப்படின்னா, எல்லாருமே பைக் டாக்ஸிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால தான் நான் சொன்னேன், யாராவது ஒரு ஆட்டோ driver கிட்ட போய் பேசுனீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க எந்த மாதிரி மனநிலையில் இருக்காங்க, ஏன் இப்படி போராட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ என்னன்னா, ஒரு சின்ன முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஒரு திருநங்கை மதுரையில் கமெண்ட்ஸை படிச்சிருந்தேன். ஸோ அதனால் சொல்கிறேன். மதுரையில் ஒரு திருநங்கை, அவங்க வந்து bike taxi தான் ஓட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஆர்டர் வரும். ஆர்டர் போய் நின்னா திருநங்கையான்னு பார்த்துட்டு கேன்சல் பண்ணிடுவாங்க ஆர்டரை.
புரியுதுன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அப்புறம் வந்து பைக்கில் தனியாக போய் நின்றுட்டு இருந்தா, ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தா, அவன் பக்கத்தில் இருக்கிற போலீஸ்காரன் வந்து என்னன்னு கேட்குறான்னா, எதுக்கு இங்கே வெயிட் பண்ணுறீங்க, கிளம்புங்க அப்படின்றாங்க. I think அப்படி எப்படின்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சாதாரண ஒரு திருநங்கை வந்து வெளியில் நின்றுட்டா என்ன நினைப்பாங்க? ஸோ அதுக்காக அந்த போலீஸ்காரர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. பைக் டாக்ஸியும் சரி, ஆட்டோ டிரைவர்லையும் சரி, ஆட்டோ டிரைவரும் மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க படுற கஷ்டம் என்னென்ன தெரியும். இதில் வேற ola uber உம் அவங்களுமே ஓட்டுறாங்க. பட் இதில் படிக்காதவங்க கரெக்டாக தெரிஞ்சு புரிஞ்சு யாரும் அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. இவங்க போராட்டம் பண்ணுறவங்களாம் யார் அப்படின்னா இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. நம்ம மீட்டர் இல்லை, 13 வருஷமாக மீட்டர் இல்லை, மீட்டர் கட்டணத்தையும் ஏற்றலை. சொன்ன மீட்டரை தூக்கி போட்டு இப்போ இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டரா ஒரு 70 ரூபா வாங்கிக்க, அப்படி தான் ஓடிட்டு இருக்காங்க. ஸோ முற்றிலுமாக எல்லாருமே வந்து பைக் டாக்ஸியை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து தப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பக்கமே பார்க்கக்கூடாது, மறுபக்கமும் பார்க்கணும் என்ன இருக்குன்னு. ஸோ இதுதான் என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீங்கள் bike taxi இது பண்ணிகிட்டே இருக்கீங்க, bike taxi தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் எனக்கு உடன்பாடு கிடையாது.